ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் பிரபாவின் அன்பு வணக்கங்கள். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். இருந்தாலும் நம்முடைய சூழ்நிலை வருமானத்திற்காக சில வேலைகளை செஞ்சுதான் ஆகணும். அது நமக்கு பிடித்த வேலையா இருந்தாலும் சரி, பிடிக்காத வேலையா இருந்தாலும் சரி, குடும்பத்தை நடத்திட்டு போகணும்னாக்கா பணம் அத்தியாவசியமானது. பணம் சம்பாதிக்கணும்னா நம்ம எந்த ஒரு ஆஹ் பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக நம்ம எந்த ஒரு குறுக்கு வழியும் அவசரப்பட்டு தேர்ந்தெடுக்க கூடாது. வருமானத்தை கொடுக்கும் வேலையை நீங்க நேசித்து செய்யுங்க. அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காத வேலையா இருந்தாலும் சரி, பிடித்த வேலையா இருந்தாலும் சரிங்க, அந்த வேலையின் மூலம் நிச்சயமா உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இது முதல் விஷயம். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும்னா நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு முருகர் வழிபாடு. வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் வருது. இந்த வைகாசி விசாகம் வர கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கு. இந்த ஒரு வாரத்துல நீங்க முருகப்பெருமானை நினைச்சு இப்ப சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். ஆசைப்பட்ட வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க நீங்க நினைத்தபடி நல்ல வேலை கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். இடமாற்ற இடமாற்றத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செஞ்சு தேர்வு எழுதி காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா அரசாங்க வேலை கிடைக்கும். வேலையில உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது சரியாகணும் அப்படின்னாக்கா இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு கிழமை. இந்த நாள்ல இருந்து இந்த வழிபாட்டை நீங்க துவங்கலாம். இந்த மந்திரத்தை இந்த நாள்ல இருந்து விசா வைகாசி விசாகம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. முருக நிச்சயமா முருகரோட அருளால வைகாசி விசாகத்தன்னைக்கு அதற்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இன்றைய நாள்ல சுத்தபத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையில முருகரோட திருவுருவ படத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அந்த தீபம் நீங்க சாதாரணமா நெய் தீபம் கூட நீங்க ஏற்றலாம், இல்லைன்னா துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம். துவரம்பருப்புங்கிறது வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திற்கும் துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒரே ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பை ஒரு தாம்பாளத்துல பரப்பி அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஆஹ் துவரம்பருப்பு தீபம் ஏற்ற ஏற்ற கண்டிப்பாக வேலையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும், நல்ல வேலை கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் ஒரு சாதாரண ஒரு தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு ஆஹ் பேரிச்சம்பழமோ அல்லது கற்கண்டோ இல்ல வாழைப்பழமோ ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சுட்டு இரண்டு கைகளையும் கூப்பி முருகப்பெருமானை வணங்குங்க. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்க துவங்க ஆரம்பிக்கலாம். பிரார்த்தனையில ஒரு துளி சந்தேகமும் இருக்கக்கூடாது. முருகா, உன்னை நம்பிட்டா நீ தான் எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து தரணும், கை நிறைய சம்பளத்தோட ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடு அப்பா அப்படின்னு உரிமையோட கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு முருகன் மந்திரம்.
ராஜ ராஜ சகோத்பூதம் ராஜுவாயத லோசனம் ரதீச கோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம். ரொம்ப நாலே நலி நாலு வரி மந்திரம் தாங்க இது. இந்த மந்திரத்தை தவறா படிச்சிட்டோம்னா பயப்படாதீங்க. ஆரம்பத்துல சின்ன சின்ன பிழைகள் வந்தாலும் தவறில்லை, படிக்க படிக்க அது உங்களுக்கு பழகிடும். மந்திரத்தை நீங்க தவறா படிச்சாலும் முருகப்பெருமான் கோச்சிக்க மாட்டாங்க. இயன்ற அளவு முயற்சி செஞ்சு ஒரு பத்து முறை இந்த மந்திரத்தை படி படிச்சு பாருங்க. படிக்கும் போதே உங்களுக்கு பயிற்சி ஆயிடும். மந்திரத்தை உச்சரிக்க சுலபமாயிடும். இந்த டிஸ்க் இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல எழுதுறேன், ஆஹ் நீங்க பாத்துக்கோங்க. நம்பிக்கை உள்ளவங்க இன்றைய நாள் துவங்கி வைகாசி விசாகம் வரக்கூடிய நாள் வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஒரு வார காலத்திலேயே உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நடக்கும் நன்மைகளை கண்கூடா பார்க்கலாம். நம்பிக்கையோட முருகப்பெருமானை கும்பிடுங்க, நிச்சயமா ஏமாற்றம் இருக்காது. ஆஹ் முருகா அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்கிறவர் முருகப்பெருமான். இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். இதை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. அதே மாதிரி இந்த தீபம் ஏற்றிட்டு இந்த அந்த நாலு வரி மந்திரத்தையும் படிச்சுட்டு கொஞ்சமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, அதோட ஒரே ஒரு ரூபா காசு, அதை எடுத்து மஞ்சள் துணியில இன்னைக்கு முடிச்சு வைங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள்ல நீங்க ஒரு அஹ் முடிச்சு முருகரோட பாதத்துல வச்சிருங்க. ஒரு வாரமும் முழு நம்பிக்கையோட ஆஹ் நீங்க ஏற்றக்கூடிய துவரம்பருப்பு தீபமா இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா சாதாரண தீபமா இருந்தாலும் தினமும் தீபத்தை ஏத்தி இந்த நாலு வரி மந்திரத்தை சொல்லிட்டு முருகப்பெருமானை வணங்கிக்கோங்க. ஒரு வாரத்திற்குள்ள வைகாசி விசாகத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். அதுக்கு உங்களோட ஆஹ் பிரார்த்தனை நிறைவேறினதும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி நீங்க முடிஞ்சு வச்சீங்கல்ல ஆஹ் சிகப்பு துணியில அந்த துவரம் பருப்பு அந்த ஒருவா காயினை முடிச்சு அவுக்காமலே அந்த உண்டியல்ல போட்டுட்டு நீங்க வந்துடுங்க. நிச்சயமாக இந்த இந்த ஒரு ரூபா வந்து நீங்க முடிஞ்சு வைக்கக்கூடியது உங்களுடைய வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கையோட இதை செய்து பாருங்கள். நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில தெரிவதை கண்கூடா பார்க்கலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம் முழு நம்பிக்கையோட இந்த நாள்ல இருந்து துவங்கி அந்த வைகாசி விசாகம் வரைக்கும் ஆஹ் நீங்க வந்து முருகப்பெருமான வணங்குங்க. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.